இந்த ஏரியா சரௌண்டிங்கே பார்க்க வித்தியாசமாக இருக்குது. பார்க்க ஏதோ சின்ன சின்ன வீடுகளாக தெரியுது. ஆனால் இதுகளில் இருக்கிறது வந்து ஹோட்டல்ஸும் ரெஸ்டாரண்ட்களும் தான். சுவிஸில் வந்து லவுசன் என்ற இடத்துல இருந்து இப்போ நாங்கள் லூட்டர்பர்னன் என்ற இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். பின்னால் தெரிகிற மலை மாதிரி நிறைய இப்போ நகரப்பகுதிகளில் இருக்கிற மக்கள் ஒரு பல்லின மக்களாக வேறு வேறு நாடுகள் நாட்டாக்களும் இருக்கிறாங்க. இந்த இடங்களில் இருக்கிறது கூடுதலாக சுவிட்சர்லாந்துக்குரிய பூர்வ குடிகள் என்று சொல்லலாம். இப்போ படங்கள் ஷூட் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் மாதிரி தான் இந்த இடம். பெரும்பாலும் இங்கே தான் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சுரங்க வழி பாதைகள் நிறைய இருக்குது. சிலது வந்து நான் விரைக்கில் காணொலி ஆக்க முடியலை. சிலது சுவிஸை பொறுத்த வரைக்கும் மலையும் மலை சார்ந்த இடங்களும் தான் கூட. வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan சுவிட்சர்லாந்தில் இருந்து. சுவிஸில் வந்து லவுசன் என்ற இடத்துல இருந்து இப்போ நாங்கள் லூட்டர்பர்னன் என்ற இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். பின்னால் தெரிகிற மலை மாதிரி நிறைய இடங்கள் இந்த காணொலியில் படமாக்க இருக்கிறேன். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. யாழ்ப்பாணம் போகிறதுக்கிடையில் இதை மாதிரி 2-3 காணொலிகள் சுவிஸ்லையும் ஜெர்மன்லையும் எடுக்க இருக்கிறேன். தொடர்ந்து காணொலியை பார்க்கலாம். கனடாவில் இப்படி ஒரு கொஞ்சம் உயரமான இருக்கிற மலையை பார்க்குறதுக்கு ப்ளூ மவுண்டன் என்ற இடத்துக்கு போவோம். ஆனால் சுவிஸ் அப்படி இல்லை, நிறைய வித்தியாசம் என்று சொல்லலாம். ஆனால் இங்கே இருக்கிற ஆட்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் இந்த முறை ஸ்னோ குறைவுன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாட்டி இந்த மலையெல்லாம் வந்து ஃபுல்லாகவே வெள்ளையாக தான் தெரியும் என்று சொல்லி பார்க்கலாம். இப்போ நாங்கள் போகிற இடத்துலையும் நிறைய இதை மாதிரி காட்சிகள் இருக்குது. என்னென்ன இருக்குன்னு சொல்லி இந்த இடத்துல நான் பதிவு செய்ய இருக்கிறேன். சுவிஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை மாதிரி நிறைய தணல்கள், அதாவது சுரங்க வழி பாதைகள் நிறைய இருக்குது. சிலது வந்து நான் விரைக்கில் காணொலி ஆக்க முடியலை. சிலது வந்து 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு மேலேயே எடுத்திருந்தது. என்னடா அதிகமாக மலைகள் இருக்கிறபடியாக மலையை குடைந்து வந்து பாதைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. வித்தியாசமான ஒரு அனுபவம். வா, மலைக்கு அளவெளியில் வந்துட்டோம். இது கூடுதலாக அந்த ஏர் ஃப்ரெஷ்னரில் பார்த்த மாதிரியே இருக்குது. சுவிஸை பொறுத்த வரைக்கும் மலையும் மலை சார்ந்த இடங்களும் தான் கூட. இப்போ நாங்கள் போகிற இடமும் இது போன்ற மலைகளை பார்க்கத்தான்.
குறிப்பாக வந்து சுவிஸில் வந்து கை கடிகாரம் மிக ஃபேமஸ் ஆனது. அதே சமயத்தில் சாக்லேட். இதையும் தவிர இவங்களுடைய கால்நடை வளர்ப்பு, இதில் தான் இந்த நாடு வந்து மிக முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இப்போ குறிப்பாக முதலாம் உலக போர்லேயும் சரி, இரண்டாம் உலக போர்லேயும் சரி, எந்த ஒரு போர்லையுமே பங்கு பெற்றாத நடுநிலைமை வகித்த ஒரு நாடு என்று சொன்னால் அது Swisszerland. ஐரோப்பிய ஒன்றியம் உருவாக்கப்பட்ட போது அந்த ஐரோப்பிய ஒன்றியத்தில் தன்னை இணைத்து கொள்ளாமல் மறுத்த நாடு தான் இந்த சுவிஸ். அப்படி இருந்தும் கூட தன்னுடைய தனித்துவத்தை இழக்காமல் இருக்கிறது சுவிஸ் என்று சொல்லலாம். பணத்திலையும் சரி, பொருளாதார கொள்கையிலையும் சரி, மற்ற ஐரோப்பிய நாடுகளோடு ஒப்படைக்க சற்று வித்தியாசமான கொள்கைகளை பின்பற்றி வருகிறது இந்த சுவிஸ். மற்ற ஐரோப்பிய நாடுகளோடு ஒப்படைக்க தனிநபர் வருமானம் கூடிய நாடு என்று சொன்னால் அது சுவிஸ். அதாவது இங்கே இருக்கிற மக்களுக்கு அதிகப்படியான சம்பளங்கள் வழங்கப்படுகிறது. அதே சமயத்தில் இங்கே இருக்கின்ற பொருட்களினுடைய விலைகளும் அதிகமாக இருக்கும். சம்பளம் என்று பார்த்தா மற்ற நாடுகளோடு ஒப்படைக்க, அதாவது மணத்தியால சம்பளம் இல்லாமல் மாத சம்பளம் அடிப்படையில் இங்கே வழங்கப்படுகிறது. அதோடு இங்கே இருக்கிற மக்களும் இங்கே இருக்கிற விலைவாசிகள் கூடுதலாக இருக்கிறபடியாக பக்கத்தில் இருக்கிற நாடுகளில் போய் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வருவதும் வழமை. இதை தவிர இன்னும் விசேடமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கே 3 மொழிகள் அரச கர்ம மொழிகளாக பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக அது டொச்சாக இருக்கட்டும், இத்தாலியன், அதே சமயத்தில் பிரெஞ்சு, இந்த மூன்றும். அதே சமயத்தில் ஆங்கிலம் கூட இங்கே இருக்கிறவர்கள் சாராளமாக பேசுகின்றார்கள். சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளுக்கும் அது கற்பிக்கப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதாவது கால்நடை வளர்ப்பு, பால் உற்பத்தி, கை கடிகாரம், சாக்லேட், சில இலத்திரனியல் பொருட்கள் என்று சொல்லி அனைத்திலிருந்தும் வருமானத்தை ஈட்டுகின்ற ஒரு நாடு இந்த நாடு. இதை தவிர சுற்றுலாத்துறையிலிருந்தும் அதிகப்படியான வருமானத்தை பெறுகின்ற நாடு சுவிஸ் என்று சொல்லலாம். இரண்டாம் உலகப் போர் காலத்தில் எந்த ஒரு நாட்டோடையும் போரிடாமல் ஒரு சமாதான புறாவாக வலம் வந்தது சுவிஸ். அப்படியேப்பட்ட சுவிஸுக்கு அமெரிக்க போர் விமானங்கள் தவறுதலாக, அதாவது ஜெர்மனை நினைத்து தவறுதலாக சஃப்ஹாசன் என்ற இடத்துல குண்டுகளை வீசியதால் 60க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள், கட்டடங்களும் சேதமாக்கப்பட்டது. இதற்கு பின்னாளில் அமெரிக்கா மன்னிப்பும் கோரி நஷ்ட ஈடும் வழங்கி வைத்ததென்பது குறிப்பிடத்தக்கது.
லூட்டர்பர்னன் என்ற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கள் என்று சொன்னால் இருக்கிற கட்டிடங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க மரத்தால் செய்யப்பட்டிருக்குது. அதே சமயத்தில் இப்போ குறிப்பாக நகர பகுதிகளில், இப்போ இது வந்து நகரத்தில் இருந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 மணத்தி ஆழம் வாகனம் ஓடித்தான் இந்த இடத்துக்கு வந்து நாங்கள். அப்போ நகர பகுதிகளில் இருக்கிற மக்கள் ஒரு பல்லின மக்களாக வேறு வேறு நாடுகள் நாட்டாக்களும் இருக்கிறாங்க. இந்த இடங்களில் இருக்கிறது கூடுதலாக சுவிட்சர்லாந்துக்குரிய பூர்வ குடிகள் என்று சொல்லலாம். வர்ற வழியில் பார்த்துருந்தோம் நாங்கள், அதாவது நிறைய ஃபார்முகள், வயல்வெளிகள் மாதிரி இருந்தது. சம்மருக்கு நான் நினைக்கிறேன் அதுக்குரிய செயல்பாடுகள் எல்லாம் இருக்கும் போல இருக்குது. இப்போ வந்து வெறும் ஸ்னோ கொட்டின இடங்களாக தான் தெரிஞ்சது. ஹெலி டூர் கூட செய்கிறாங்க, பட் நாங்கள் ஹெலி டூர் செய்யலை. அதே சமயத்தில் இப்போ ட்ரோன் கேமரா கொண்டு வந்திருக்கிறேன். ட்ரோன் கேமராவும் இங்கே ஏற்றேலாது போல இருக்கு. என்னென்னு சொன்னால் பக்கத்தில் ஹெலி ஜோன். அதே சமயத்தில் இங்கே வந்து இப்போ 249 கிராம் இருக்கிற ட்ரோன் என்று சொன்னால் கூட இங்கே லைசன்ஸ் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டுபடியாக கண்டபடி ட்ரோனுகளும் ஏற்றேலாது. ஆனால் இந்த இடமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த ஃபுல்லாக காட்டுன்னு பாருங்க, வீடுகள், கட்டிடங்கள், நல்ல நல்ல வியூக்கள் உண்மையாகவே. இப்போ படங்கள் ஷூட் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் மாதிரி தான் இந்த இடம். பெரும்பாலும் இங்கே தான் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ். இப்போ நாங்கள் அதை டார்கெட் பண்ணி வந்துருந்து நாங்கள் பார்க்கலாம்னு சொல்லி இந்த மேலே ஒன்று தெரியுதல்ல பாருங்கள், சின்ன நான் வந்து இப்போ தண்ணி கொட்டி கொண்டிருக்குது. இந்த ஃபால்ஸ் வந்து சம்மருக்கு வந்து நல்ல ஒரு பெரிய நீர்வீழ்ச்சியாக இருக்கும். இப்போ வந்து ஃப்ரோசன் ஆகி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கொட்டி கொண்டிருக்குது. இந்த ஏரியா சரௌண்டிங்கே பார்க்க வித்தியாசமாக இருக்குது. பார்க்க ஏதோ சின்ன சின்ன வீடுகளாக தெரியுது. ஆனால் இதுகளில் இருக்கிறது வந்து ஹோட்டல்ஸும் ரெஸ்டாரண்ட்களும் தான். முழுக்க முழுக்க பாருங்கள் மரத்தில் கட்டியிருக்கணும், பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்குது.
ஐரோப்பாவில் பார்க்கக்கூடிய இடங்களில் மிக முக்கியமான இடம், அதாவது போகக்கூடிய நாடுகளில் மிக முக்கியமான ஒரு நாடு சுவிஸ் என்று சொல்லலாம். ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து தனிச்சு நின்றாலும் தனக்குரிய அதே அழகோடு இருக்குன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் சுவிஸை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மலை பகுதியை வந்து ஹெலியில் கூட நீங்கள் சுற்றி பார்க்கலாம். அப்படி ஹெலி ஃப்ளையிங் ஜோன்ன்றதால ட்ரோன் கேமரா விடுறதுக்கு தடை. அப்படி இருந்தும் ஒரு குறிக்கப்பட்ட உயரம் வரைக்கும் விட்டு சில இடங்களை வந்து நான் படமாக்கி இருக்கிறேன். பார்க்குறதுக்கு ஒரு ரம்மியமான இடம், புகைப்படங்கள் எடுப்பதற்கு வீடியோக்கள் எடுக்கிறதுக்கு ஏற்ற ஒரு இடம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அதாவது சுவிட்சர்லாந்து இது மட்டும் இல்லை, சுவிஸ் முழுக்களுமே சுற்றுலாக்குரிய ஒரு இடம். ஐரோப்பா கண்டத்துக்கு வர்றதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா கண்டிப்பாக சுவிஸுக்கும் ஒரு முறை நீங்கள் வந்துட்டு போகிறது தான் நல்லது. வித்தியாசமான ஒரு இடமா இருக்குது. இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்ஸ். பார்க்க ஏதோ சின்ன கட்டிடமாக இருக்குது. ஆனால் இந்த ரோட்டால் நடந்து போகவே ஒரு ஆசையாக இருக்குது. கூடுதலாக தமிழ் திரைப்படங்களில் பார்த்த இடங்கள், அப்படிப்பட்ட இடங்களை நேர பார்க்க ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். இதை மாதிரி இங்கே நிறைய இடங்கள் இருக்காம். ஆனால் இன்றைக்கு குளிர் வந்து சரியான குளிர். என்னென்னு சொன்னால், கனடாவில் குளிரில் நின்றுட்டு வந்தும் ஐரோப்பா ஒரு வகையான குளிர். கட்டிட அமைப்புகள் கூடுதலாக வந்து இப்போ கனடாவுக்கும் ஐரோப்பாவுக்குமே வித்தியாசம். நான் இப்போ ஜெர்மனில் சில கட்டிடங்கள் வித்தியாசமாக பார்த்துருந்தேன் நான். இப்போ இது எப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட எனக்கு எதை ஞாபகப்படுத்துதுன்னு சொன்னால், கனடாவில் ப்ளூ மவுண்டனை ஞாபகப்படுத்துது.
No te dicen nada,
மலையில் ஏறி திருப்பி இறங்கி கொண்டு போகிறேன் என்றதால் மூச்சு வாங்குது. இந்த இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஹோட்டல்ஸ், ஹோட்டல்ஸ் மீன் ரெஸ்டாரண்ட்ஸ்.
சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். சுவிஸில் லவுட்டர்பர்னர் என்ற இடத்தை தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்த்துருந்த. நீங்கள் என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே சமயத்தில் Facebookல பார்க்குற ஆட்கள் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்து போடுற காணொலிகள் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். என்னுடைய எந்த ஒரு காணொலியை நீங்கள் தவற விட வேண்டிய அவசியம் வராது. மறுபடியும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.